ஹலோ வணக்கம் மக்களே, This Sponsored by Buymote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. உங்களுக்கு ஏதாவது வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியாக சப்பாத்திக்கு ஒரு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை பூரிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இந்த டைப்பில் செஞ்சிங்கன்னா இது வந்து சப்பாத்திக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குருமா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கு நிறையாவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிக்கிறத வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, அப்போ தான் மசாலா பிடிக்கும் எல்லா உருளைக்கிழங்குலையுமே. இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக வராமல் ரொம்ப இதாகவும் வராமல் நீங்கள் இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் கருவேப்பிலை போடலை, நீங்கள் சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்தணும். கொஞ்சம் வெங்காயம் நல்லா செவந்து வரணும், அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே சேர்த்தணும். ஓகேங்களா? கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நிறைய போடக்கூடாது, சும்மா ஸ்மெல்லுக்காக கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் வீட்டில் அரைக்கிறது இருந்தால் வீட்டில் அரைக்கிறதே யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு எமர்ஜென்சினால நான் கொஞ்சம் சீக்கிரமாக சமைக்கணும், வெளியில் போகணுன்ற ஒர்க் இருந்ததுனால தான் நான் பேக்கெட்டில் வாங்கி அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நல்லா அந்த பச்சை வாசம்லாம் போகணும். வெங்காயமும் நல்லா செவக்க வணங்கி வரணும். அந்த மாதிரி நல்லா வணங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம், தக்காளி நல்லா வணங்குறதுக்காக. ஓகேங்களா? உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா வணங்கிடும். கொஞ்சமாக கடலைப்பருப்பு ரெண்டாவது ஏன் சேர்த்துறேன் அப்படின்னா கடலைப்பருப்பு வந்து கருகாமல் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு மாவு மாதிரி வரும், ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும் எண்ணெயில் போட்டிங்கன்னா. இந்த மாதிரி தனியாக போடும்போது மாவு மாதிரி ஆயிரும், டேஸ்ட் வைஸ் இன்னும் சூப்பராக இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கடலைப்பருப்பை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சுக்கலாம். ரொம்ப வேகமாக வைக்காதீங்க, கருகிரும் சீக்கிரமாக. சோம்பெல்லாம் சேர்த்துறோம் இல்லையா, அதனால் சொல்கிறேன் நான். வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொஞ்சம் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என் வீடியோஸை விரும்பி பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடுறீங்க போல். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப thanks, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறதுக்கும். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க, அப்போ தான் நான் போடுறதெல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். கல்லுப்பு பாருங்கள் நான் எவ்வளோ போடுறேன்ட்டு. குழம்புக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
வேறு ஏதாச்சும் டிஷ்ஷஸ் வேணும்னா, வீடியோ வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தேவையான டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். இது எதுக்காக தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னா, கொஞ்சமாக அந்த பேக்கெட்டில் இஞ்சி பூண்டு இருந்தது, ஸோ அதனால் கொஞ்சமாக போட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட்டு வந்து அந்த குழம்புல இறங்கும். அதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. தண்ணி நல்லா சுண்டணும். சுண்டிட்டு இந்த தக்காளி நல்லா எண்ணெயில் வணங்கி வரணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், அந்த மாதிரி வரணும். அதுதான் வந்து தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்கிறதுக்கான ஒரு கண்டிஷன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த குருமாவை வேறு என்ன மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணலாம், வேறு ஏதாவது வச்சு சாப்பிட்டீங்களா, அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால கமெண்ட்டில் சொல்லிடுங்க. கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காம. எந்த சமையல் செஞ்சிங்கனாலும் அடி பிடிச்சா அந்த ஒரு கருகுன வாசம் வரும். ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. அந்த கருகுன வாசம் பிடிக்காமையே ஒரு சிலர்லாம் வந்து தலைக்கறியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி தண்ணி எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு பார்த்தீங்களா. தண்ணியே இல்லாமல் சுண்டி வந்ததுக்கப்புறமா அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? உருளைக்கிழங்கு தோலி உரிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை வந்து சுத்தமாக வடித்து எடுத்துருங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இப்போது. ஏன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, இருந்தாலும் அந்த மசாலா ஐட்டம்லாம் பிடிக்கணும் இல்லையா, அதனால கொஞ்சம் தண்ணியில் வேகும்போது இன்னும் கொஞ்சம் குழம்பு தண்ணி மாதிரியும் இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்கிறதுக்கு விட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. காரமும் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு, காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, ஸோ அதனால தான் கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். அது ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், அதுக்காக கொஞ்சம் காரமாகவும் இருக்க மாதிரி இருக்கும். கொத்தமல்லி இலையை கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கடைசியில் இறக்கும்போது சேர்த்துக்கோங்க. அதாவது இறக்கும்போது அப்படின்னா அடுப்பு விட்டு இறக்கும்போது கிடையாது, கொதிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டிங்கன்னா தான் கொத்தமல்லி தலையோட அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த குழம்புல இறங்கும். இந்த மாதிரி ஒரு பக்குவம் வரணும். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா தான் குழம்ப இறக்கணும். அப்போ தான் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் வச்சிடக்கூடாது. ஓகேங்களா? குழம்பு பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக வந்திருக்குதுன்னு. Thank you.